வணக்கம். கடவுள் கூப்பிட்ட உடனே வருவாரா ஒரு கேள்வி கேட்குறான். ஏய், கடவுளே இல்லைங்கிற அப்புறம் என்ன கூப்பிட்ட உடனே வருவாரா அப்படின்னு. அது இப்போ சமீபத்தில் தென்கச்சி சாமிநாதன் பேசுகிற ஒரு இது கேட்டேன். அவர் சொல்கிறாரு, ஆன்மீகத்துக்கும் பகுத்தறிவுக்கும்லாம் சண்டை கிடையாது, பகுத்தறிவுங்கிறது மூட நம்பிக்கைக்கு எதிரானது, அவ்வளோதான் அப்படிங்கிறார். சரி, இப்படி வச்சுக்கோங்களேன், நம்பினால் நடக்கும், இது ஆன்மீகம், அவரே சொன்னது. நடக்கட்டும், நம்புகிறோம், இது பகுத்தறிவு. இதெல்லாம் இருக்கட்டும், நம்ம நம்புகிறோம் கடவுள் இருக்கார், கூப்பிட்டா வருவாருன்னு. வருவாரா? இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவர் திருமழிசை ஆழ்வார். அவர் காஞ்சியில் வந்து தங்கியிருந்தார். அவருக்கு பணிவிடை செய்த சீடன் பேர் கணிகண்ணன். அவன் வந்து அவருக்கு எல்லா வகையான பணிவிடம் செய்வான், அரசாங்கத்துலேயும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் அந்த அரசனாகிய பல்லவ மன்னன் கணிகண்ணனை கூப்பிட்டு, உன்னுடைய குருநாதர் ரொம்ப புகழ்பெற்றவர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், என் பேரில் ஒரு பாட்டு பாட சொல்ல அப்படிங்கிறான். உடனே அவன் சொன்னான், இல்லை, என்னுடைய குருநாதர் வந்து மனிதர்களை பாட மாட்டார். கோவம் வந்துருச்சு மன்னனுக்கு. மனுஷங்களை பாட மாட்டார், நான் மன்னன், என்னை பாட வேண்டாமா? இல்லை, பாட மாட்டார். அவர் பாட மாட்டாருங்கிற அப்படி சொல்லிட்டு என்னுடைய தேசத்தில் இருக்கலாமா, முதல்ல நீ என்னுடைய நாட்டை விட்டு வெளியே போ, காஞ்சிபுரத்தை விட்டு வெளியே போ அப்படிங்கிறார். அவன் வருத்தத்தோடு போனான். போன உடனே திருமழிசை ஆழ்வார் கேட்டார் சிஷியனை பார்த்து, என்னப்பா வருத்தமாக இருக்க, இப்படி என்னை நாடு கடத்திட்டாங்க, என்னை நாட்டை விட்டு போக சொல்கிறாங்க. சரி, நீ போகிற, நீயே போகிறப்ப நான் ஏன்ப்பா இருக்கணும், நானும் வர்றேன். அவருக்கு பெருமாளை மேலே ஒரு ரொம்ப ஈடுபாடு. யார்? திருமழிசை ஆழ்வார். அது நமக்கு தெரிஞ்சது தான். அவர் உடனே என்ன பண்ணார், அவன் பெருமாளை பார்த்து, என்னுடைய சீடன் போகிறான், அவனை பிரிய முடியல, நான் போகிறேன், பெருமாளே நீ எங்களோட வரதுனா வரலாம், நீ ஒன்று செய்ய, உன்னுடைய அந்த படுத்திருக்கையில் பாம்பு படுக்க அதையும் சுருட்டிக்கோ, எங்களோட வா, நம்ம எங்கே போகிறோமோ அங்கே போ, அந்த இடத்துல விரிச்சு நீ படுத்துக்கோ, நாங்கள் உனக்கு பணிவிட செய்கிறோம் அப்படின்னு. கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணிவுடனே சென்னா புலவன் யான் செல்கின்றேன் நீ முந்தன் பைனாக பாய் சுருட்டிக்கொள். உடனே பெருமாள் என்ன வரா, அந்த பாயை சுருட்டி கையில் வச்சுக்கிட்டு பின்னாடி போயிட்டாரான். மன்னன் வந்து பார்த்தான் காலையில் கோயிலில் சாமியை காணோம், பதறிட்டான். என்னாச்சு? ரெண்டு பேரும் போனாங்க, அவர் பின்னாடி போயிட்டார். எங்கே போனாங்க தெரியுங்களா? காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் ஓரிக்கை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. ஒரு நாள் இருக்கை.
ஒரு நாள் வந்து பெருமாள் தங்கியிருந்த இடம் ஓரிக்கை, அங்கே போயிட்டாங்க. மன்னன் அங்கே ஓடுனான். பார்த்து பெருமாளை வேண்டுதான், பெருமாளே வரணும். பெருமாள் சொன்னார், நான் வரணும்னா என்னுடைய சீடர் திருமழிசை ஆழ்வார் வரணும், அப்போ தான் நான் வருவேன். அவரை கேட்டாங்க, நான் வரணும்னா என் சீடர் கணிகண்ணன் வரணும். எல்லாரும் வாங்க ஐயா, நான் தெரியாமல் சொல்லிவிட்டேன் வாங்க. உடனே அவர் என்ன பண்ணார், யார் திருமழிசை ஆழ்வார் பெருமாள்கிட்ட பேசினார். கணிகண்ணன் போக்கொழிந்தான், காமர் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணி உடனே சென்னாப்புலவன் போக்கொழிந்தான், நீ முந்தன் பைனாக பாய் விரித்துக்கொள், உன்னுடைய பாயை சுருட்டிட்டு வா போவோம், பாய் விரித்துக்கொள், போய் வந்து வந்து அங்கே போய் படுத்துக்கோன்னாரு. பாய் சுருட்டிக்கொள். புறப்படுறனா புறப்படுறாரு கடவுள், வான்னா வர்றாரு, இருன்னா இருக்காரு. அதனால தான் அவருக்கு என்ன ஒரு பேர் என்ன தெரியுமா? யதோத்காரி. அப்படின்னா என்ன அர்த்தம்? சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். என்ன அழகான தமிழ் பாருங்க. அவர் வைணவத்தினுடைய பெருமையோடு அந்த பாடல்களை கேட்டால் பின் சென்று வாருங்கிறதுக்கு பைந்தமிழின் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலே அப்படின்னு குமரகுருபரர் பாடுறாருங்க. சைவ பெரியார் குமரகுருபரர் எம்பெருமானாகிய திருமாலை அவ்வளோ அழகாக தமிழ் மீது கொண்ட பற்றால் பின் செல்வாய் அப்படின்னு பாடுறார். இந்த பாட்டை நம்ம பார்த்தோம்னாலே நமக்கு தெரிஞ்சு போகும், கடவுளையே ஈர்க்கக்கூடிய தமிழ் பாடல்கள் நம்மகிட்ட இருக்குங்கிறதுக்கு இவை எடுத்துக்காட்டு. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.